ரோட்டோரம் விற்கிது பாப்கார்னு. இன்னைக்கு அழுகி போகிற மலை தேன். வாங்க அழிக்கலாம்.
தேன் ஐக்கியத்து எப்படின்ட்டு ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ண பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. அதுக்கு நான் நான் பொருள் யூஸ் பண்ணுறேன்னு மொத்தமாக ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நானும் அண்ணனும் நானும் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருவா, இதுமாரி இலை அரைக்கிறதுக்கு ஒரு அருவா,
இலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எத்துன்னு போகிற தேன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சேட்டில் உள்ளே வச்சிருந்தோம்.
அடிசட்டி ஒன்று, அப்புறம் சொல்யூஷனு, அந்த கட்டை எங்க
இதோ இருக்கு கட்டை.
தோ அண்ணா வந்து ஒரு குச்சி எடுத்துக்கின்னு அதான் கூட புடவை ஃபுல்லாக சுற்றிட்டான். இதில் சொல்யூஷன் ஊற்றி பற்ற வைக்கணும். ஒரு வெத்தி பெட்டி பற்ற வச்சு அந்த குச்சியோட அப்படியே எடுத்து போய் வைக்க வேண்டியதுதான். சொல்யூஷன் இது இது பைப்புக்குள்ளே ஓட்டுவாங்களா அதுதானே
ஆ அதான் அதான் ஏன்னா இது டக்குன்னு ஃபயர் ஆகி பிடிக்கும். பெட்ரோல் இல்லை நம்மக்கிட்ட பற்ற வைக்கிறதுக்கு, அதனால தான் சொல்யூஷன் எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
பெட்ரோல்.
தேன் ஆகி போகிறவங்க யாருன்னா பெரியவங்கள கூட கூட்டின்னு போங்க. சின்ன பசங்க யாருன்னா பார்த்துட்டு தேன் ஆகி போகிறீங்கன்னு போனீங்கன்னா டக்குன்னு வலி பிடிச்சி கொட்டுறோம்.
அண்ணா என்ன கிறிஸ்டால் மாதிரி ஏறியுதே
ஆமாம், இப்படி தான் ஏரியும். வாங்க போகலாம் டக்குன்னு.
அண்ணா. உஷாராயி நான் நான் வேற இருக்கிறேன். மொத்த தேன் இது பண்ணும்போது அண்ணா என்னண்ணா ஈ மொத்தமே போக மாட்டேங்குதே
போகாது, ஒன்று ஒன்றா செத்து அதிலே ஒட்டிக்கும். நம்ம தான் அந்த கிளைய வச்சு தேனி ஃபுல்லாக செத்த பிறகு அதை கிட்டே எடுத்துன்னு வரணும்.
அண்ணா. சாமியாக இருக்குது நான் உண்மையிலே.
ஃபுல்லாக பறக்க ஆரம்பிச்சிச்சு பயங்கரமாக. எப்படி பறக்குது பாருங்க.
அண்ணா நோ கொட்ட போகுதுண்ணா.
கொட்டிடும். கொட்டை அது கொட்டி இருந்தால் தாய்ங்க ஆகணும், வேறு வழியில். கொலை கூண்டை கழிச்சிட்டோம்.
நோ நோ தேன் பாருண்ணா எப்படி இருக்குது, வேற லெவலுக்கு இருக்குதுண்ணா. நோ
அங்கே மஞ்சள் கலரில் தெத்து பாருங்க, அதாங்க தேனி, பியூர் தேன்.
பியூர் தேன். இங்க பாரு எப்படி பறக்குது பாரு, குழவி பாரு. ஐயோ ஐயோ
ஃபுல்லாக பறக்குதுங்க பயங்கரமாக. கிட்ட போனால் அவள் தான் போல. இது எப்படி பறக்குது பாருங்க. அங்கே மஞ்சள் கலரில் தெத்து பாருங்க உள்ள, அதாங்க எல்லோ கலரில் இருக்கு பாருங்க, அதாங்க தேன், பியூரான தேன். நம்மளே இயற்கையாக அழிச்சு நம்மளே பறித்து சாப்பிட போகிறோம் இப்போ.
நோ தேன் கொட்ட போகுதுண்ணா, நம்ம ஓடிடலாமா? அதை பாரு
அது தான் தெத்தின்னுக்குறோம் இப்போ. இன்னும் பாதி தான், பாதி தான், பாதி தான். போடு போடு போடு. ஆ ஆ டி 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 போட்டு எதுவுமே. தம்பி வேறு நெருப்பு மிதிச்சிட்டாங்க, பயங்கரமாக எரிதான் கால்லாம். வரணும். இந்த பாருங்க, அவள் தாங்க தேன், பியூர் ஒரிஜினல் தேன். எடுத்துட்டோம், முடிச்சிட்டோம். கதையே ஒன்றும் பண்ண முடியல. அவ்வளோதாங்க தேன் எடுத்துன்னு வந்து இங்கே பாருங்க, இதுங்க கட்டி இந்த தேன் உள்ளே இருக்கு பாருங்க. பயங்கரமாக எப்படி ஒழுது பாருங்க தேன். தெத்தா முத்து முத்தா. இதாங்க தேன், ஒரிஜினல் தேன். நம்ம இது வரல அழிச்சதே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
கால் படுறேன், இங்கே கொப்பளம் போட்டுச்சு.
சரி, என்ன பண்ணுறது, ஒன்று துணிஞ்சு இறங்குனா எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் எல்லாத்தையும் பார்த்து தான், அடி உத குத்து எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும்.
நான் இராது இப்படியே ஓய்வுமா.
நீ டேஸ்ட்டு பாரு, ஒழுவாது. நீ தான் இது பண்ணணும். வாய் வச்சு இது பண்ணாதுடா, அதோட சக்கடை மேலே இருக்குதுலாம்.
அப்படியே பாடுறா, கையில் ஐத்து.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் லைட்டாக புளி பகுதியா அது
புளிப்பாக இருக்குதா? டேய் அது அதோட பீ தான்டா அதெல்லாம். கையில் ஐத்துறா, மேலே இருக்கிறதுலாம் அது பீஞ்சு இது பண்ணு. வருதா இல்லையா?
வத்தேனா? இந்த பாரு தேனு
ம்
உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காம இதுமாரி இது இருந்தால் ட்ரை பண்ணுங்க. கால் தான் பயங்கரமாக இருக்குது. கொப்பளம்
கால் வேறு கொப்பல் போட்டுன்னு இருக்குதுங்க. இவனுக்கு பார்க்கானோம், ஈரத்தில் கண் தெரியாத காலை விட்டுக்கிறான். அதனால் பார்த்தீங்கன்னா சூடு பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குது.
ஏய் நீ தானே ஏதோ போட்டுக்கிற.
இன்னும் அந்த தேன் கூட்டில் தேன் பந்தனே தான் இருக்குது, மேலே பந்தனே தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ தேனீக்கள் இருக்குது பாருங்கள்.
சுத்தமாக போகலாம். கால் கொய்யன்னு
தேன் பாருங்கள், எத்தனை அந்த தேன் எப்படி ஸ்டாப் போட்டு உரியிறான். ஃபுல்லாக தேனி எனக்கே கொடுக்கல. இந்த தேனை ஃபுல்லாத்தையும் நான் கை கைன்னு வந்தேன், அதுக்குள்ளேயும் ஃபுல்லாத்தையும் உறிஞ்சிட்டான்.
காலி வச்சுங்க. அவ்வளோதான் தேனே.
தேனே காலி ஆயிடுச்சு, ஒரு அளவுக்கு தான் இருந்தது.
இதுதான் கொக்கு பீ இது. சரி தேன் பீங்க இது.
இது மேலே இருக்கிறதுலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட தேனியோட சாணம் தான் இது. அந்த ஓட்டையில் தான் ஃபுல்லாக தேன் இருக்கும். அது நம்மளுக்கு புளிப்பாக இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருந்துச்சு தேன்.
ஆனால் நம்ம தேனோட சேர்த்து சாப்பிட சொல்ல டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குதுங்க. இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நம்ம பண்ணிக்கிறோமே, டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது.
டேஸ்ட் உண்மையிலே நான் மறக்க.